துபாயை உருவாக்கிய ஷேக் ரஷீத்திடம் ஒருமுறை உங்கள் நாட்டின் எதிர்காலம் குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், என் தாத்தா ஒட்டகத்தை ஓட்டினார். என் அப்பாவும் ஒட்டகத்தில் சவாரி செய்தார். நான் மெர்சிடிஸ் காரை ஓட்டுகிறேன். என் மகன் லேண்ட்ரோவர் ஓட்டுகிறான். என் பேரனும் அதையே ஓட்டுவான். ஆனால் என் கொள்ளுப்பேரன் மறுபடியும் ஒட்டகத்தில் சவாரி செய்வான். அந்த நபர் அதை கேட்டு குழப்பமடைந்து ஏன் என்று கேட்டார். அதற்கு ஷேக் ரஷீத் சொன்னார், கடினமான காலங்கள் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். வலிமையான மனிதர்கள் எளிதான வாழ்க்கையை உருவாக்குகிறார்கள். எளிதான வாழ்க்கை பலவீனமானவர்களை உருவாக்குகிறது. பலவீனமானவர்கள் மீண்டும் கடினமான காலங்களை உருவாக்குகிறார்கள். இதுதான் வாழ்க்கையின் சுழற்சி. பெரும்பாலான மக்கள் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நாம் போர் வீரர்களை வளர்க்க வேண்டும். எல்லாம் எளிதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கும் சோம்பேறிகளை அல்ல. வரலாறும் இதைத்தான் காட்டுகிறது. பெருஷியர்கள், எகிப்தியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், இந்த சக்தி வாய்ந்த பேரரசுகள் அனைத்தும் எதிரிகளால் வீழ்ந்ததில்லை. அவர்கள் விழுந்ததற்கு காரணம் அவர்களுடைய நாட்டிற்குள் இருந்த மக்கள் பலவீனமானவர்களாகிவிட்டார்கள். எங்களின் உண்மையான நோக்கம் மக்களின் வாழ்க்கையை ஊக்கமளிக்கவும் மேம்படுத்தவும் செய்வதுதான். எனவே எங்களை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் மீண்டும் எங்களை பார்ப்பது அரிது. எங்களை ஏற்கனவே ஃபாலோ பண்ணியிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி பாதையில் இருக்கிறீர்கள். வாழ்க வளமுடன்.